ஹை கைஸ், உங்களை இஸ்மாயில். இப்போ வந்து முரளி வந்து ஒரு பாட்டு கற்றுக்க போகிறாரு. ஆக்சுவலாக ஆஃபீஸில் நிறைய பேர் கற்றுன்னு சொல்லியிருந்தேன், நம்ம கார்லேயே கற்றுக் கொடுக்கலாங்கிற மாதிரி ஒரு டிரைவிங்கில் ஒரு ஆசை. அதுவும் இல்லாமல் முதல் முதல் முரளி பாட போகிறார்.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. அப்புறம் என்ன, போடு டான்ஸ போடு போடு.
பா, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்டா, வந்துட்டா.
அவருக்கு எனக்கு தெரிஞ்சு எனக்கு எல்லாம் தெரியும் சொல்ல முடியாது, அவருக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியும் சொல்ல முடியாது. ஆனால் அவர் கெத்து, அதனாலலாம் வெத்து, ஓகேவா? இருந்தாலும் நாங்கள் வந்து எப்படின்னா சொல்லிக் கொடுக்குறோம், நீங்கள் அப்படியே கேளுங்க, நீங்களும் கற்றுக்கலாம், ஓகேவா? அப்படி சொல்லி ஒரு வந்து கவலைப்படாதே சகோதரா பாட்டை பாட போகிறாரு. ஏன்னா லவ் ஃபெயிலியர், வீட்டில் உதவாங்க போகிறேன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் மெசேஜ் பார்ப்போம், இப்போ ஆரம்பிச்சிடுவோமா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து அவர் ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டேன். ஆக்சுவலாக அவர் கரெக்டாக பாடிடுவார். அந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் சொன்னோன்னு பாட ஆரம்பிச்சிடணும்பா, ஓகேவா? ஆ, ஒன் டூ த்ரீ ஃபோர். ஆ,
கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்திருப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா.
wow
ஓகே, ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தலாம்.
கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்திருப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா.
ஆரம்பத்திலே தடுமாறுது, சரி பார்த்துடலாம்.
எம்மா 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 ஒருவத்துல சும்மா மனசை பார்த்து காதல் தானம்மா. கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாரி காத்திருப்பா, காதலை தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா.
வாவ், சூப்பராக லைன் டூ டைம் சூப்பராக பாடிட்டாரு. ஆனால் வரிகள் மிஸ் ஆனால் பரவாயில்ல, அதுக்கப்புறம் எழுதி பாடிக்கலாம், ஓகேவா? ஏன்னா ராகம் தான் முக்கியம், அது மிஸ் பண்ணால் பாட்டாப்புல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபஸ்ட்டு செகண்டை வந்து கொஞ்சம் ராகம் எடுத்துருக்கலாம், இதெல்லாம் பக்கா ஃபால்ட்டாக பண்ணிட்டாப்புல. இப்போ நம்ம அடுத்து இப்போ பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, நீங்களும் பாடினா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். பாட்டு போக போகுது, பேசிகிட்டு இருப்போம். என் நம்பர் தரேன்.
இது இன்னும் மாறல. சீரியலை பொறுத்த வரைக்கும் எது மாறினாலும் இது மட்டும் மாறவே மாறாது போல.
ஏன்னா இதெல்லாம் தமிழ்நாட்டோட கலாச்சாரம்டா, கலாச்சாரம்.
ஒன் டூ த்ரீ வரப்போகுது, ரெடியாக
என்னங்க அடுத்த சாங் தெரியல என்ன?
வரோம். இங்கே அதான் பேப்பரில் இல்லை, ஆக்சுவலாக இதில் இருக்கலாம். பிபிஜிக்கு போ காந்தி சேலை பக்கத்தில்
காந்தி சிலை பக்கத்துல பார்த்த காதல் வேறடா, காசிக்கு பக்கத்துல பார்த்த காதல் வேறடா,
காசி சென்டர் உள்ளுக்குள்ள பார்த்த காதல் வேறதான். அந்த கேப் விட்டுன்னு கேள். பிபிஜிக்கு போற காதல் திரும்புறப்போ முடியுது, பிபிஜிக்கு வந்த கந்த விட்ட ரூம் நிறையுது, நாட்டை ஓட்டி சுத்துறப்போ நாட்டம் நாட்டம் ஓட்டி சுத்துறப்போ காதல் பாதிடா காதலிச்ச காதலிச்ச தேடிடா கண்ணால பார்த்து பாத நூறுடா
போன காதல் திரும்புறப்ப முடியுது, காதப்பா முட்டில முட்டை கொடுக்குது. நான் ஆட்டோ ஓட்டி சுத்துனப்பா பார்த்த கண்ணாலே பார்த்த காதல் வந்து காதல் கண்ணியமான காதல்
காதல் தானடா. நிறைய விட்டுட்டோம், முன்ன பின்ன போயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் பின்னாடி ஒடிச்சிருவோம்.
கண்ணால இப்ப வருது கண்ணால.
இப்போ பாடுவோம். அந்த ராகத்தில் நீங்கள் எடுத்துருங்க. முடிஞ்ச உடனே முடிஞ்ச உடனே ஆட்டோ நான் விபிஜிக்கு போற காதல் திரும்புறப்போ முடியுது.
போன காதல் திரும்புறப்போ முடியுது.
விபிஜிக்கு காதல் வந்தா ஓட்டரும் உணரையுது.
பிஜிக்கு காதல் வந்தா ஹோட்டல் ரூம் நிறையுது. ஆட்டோ ஓட்டி சுத்துறப்போ
ஆட்டோ ஓட்டி சுத்து சுத்துறப்போ ஆ ஆட்டோ ஓட்டி சுத்துறப்போ காதலிச்ச தேடிடா, ஆள மாத்தி காதலிச்சா கதைய கேட்ட கேடிதான்.
நான் ஆட்டோ ஓட்டி சுத்துறப்போ
கண்ணால நம்ம ரொம்ப ஓவரா பண்ணோம்னு நினைக்கிறேன்.
கண்ணாலே ஒண்ணு
கொஞ்சம் இந்த ரீமேக் போயிடலாம்.
கண்ணாலே பார்த்த
நீ நல்லா பாடுறீங்க, அதில் பாடுங்க. ஓகே, சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட விட்டுறேன், நீங்கள் பாடுங்க. ரெண்டு பேரும் குழம்பு. ஆ நான் எடுத்தோடனே கொடுத்துறேன். இதில் இதை இதை விட்ருங்க, இதை விட்ருங்க.
காந்தி செல்ல
பிபிஜிக்கு போகிற கா அது வாங்க. இப்போதான் பிபிஜிக்கு பிபிஜிக்கு போகிற
பிபிஜிக்கு போன காதல் திரும்புறப்போ முடியுது. பிஜேபிக்கு காதல் வந்தா ஹோட்டல் ரூம் நிறையுது. நான் ஆட்டோ ஓட்டி சுத்துனப்போ ஆ ஆ
அப்படியே விட்டுருங்கதா. திரும்பி போகும்போது அங்கே எடுத்துங்க. நான் ஆட்டோ ஓட்டி சுத்துறப்போ காதலிச்சேன் கேளி, ஆளை மாத்தி காதலிச்சேன் கதையை கேட்ட கேடிதான்.
ஆட்டோ ஓட்டி சுத்துனப்பா காதல் கெச்ச காலண்டா மாத்து காதலிச்ச காதலிண்டா கேளுடா. கண் கண்ணாலே பார்த்த காதல் காதல் நூறுடா.
அதனால பார்த்து அந்த காதல் நூறுதான், கண்ணியமான காதல் உன் காதல் தானடா சகோதரா சகோதரா சகோதரா
கண்ணியமான காதல் தான் சகோதரா சகோதரா.
எனக்கு தூக்கமும் தலைவலியும் சேர்ந்து வர மாதிரியே இருக்குது.
கவலைப்படாதே சகோதரா, எங்க அம்மா கருமாதி காத்திருப்பா, காதலை தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா.
சகோதரா, எங்க அம்மா கருமாரி காத்திருப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா. வாவ், சூப்பராக பாட்டாப்புல. பாடவே தெரியாது சொன்னேன் சும்மா. ஏன்னா டிங்கர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் முதல்ல இடையில பாடிட்டு இருப்பார். செம்ம இன்ட்ரெஸ்டிங்க. என்னைக்கு பொறுத்த வரைக்கும் குட்டி தளபதினா இவர் தான் சொல்லுவேன். ஆக்சுவலாக அப்போலாம் விஜய் விஜய் அந்த ஒரு ஷார்ட் அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. இப்போ அடுத்த பாட பாட போறாரு பாருங்க. அதெல்லாம் விஜய் ரசிகராக இருந்தும் வந்து அஜித் பாட்டுக்கு வந்து ஆதரவு சொல்றாரு. செம்ம கேத்துங்க. அடுத்த லைன் பாடி பாட போடுவோம்.
விஜய் பாட்டு ஒன்று பாடுங்க.
விஜய் பாட்டு பண்ணுவோம் பாத்துங்க. லிப்ட் கேட்டு வந்த காதல் லிப்ட் மாறி போனது, சேலை வாங்கி கொடுத்த காதல் கால வாரி விட்டது.
ஆபீஸுக்கு வந்த காதல் அஞ்சு மணிக்கு முடிஞ்சது. அடுத்த காதல் ஆபீஸுக்கு ஆறு மணிக்கு நடந்தது.
நூறு நூறு நோட்ட பார்த்தா
காதல்
அப்பதான் நூறு ரூபா நோட்டை பார்த்தா
நூறு நூறு நோட்டை பார்த்த அத்த காதல் ஞானண்டா.
ஆ, விட்டு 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 அடுத்து அதுல போயிடு, ராகத்தை முடிச்சுட்டு இங்க வந்துடும்.
தேர்ட் ட்ராக்ல ஒரு பர்டிகுலர் பீஸ் ஒரு டைப்பாக இருந்தது. ஒரு ஏஜுக்கு அது வந்து நல்லாவே இருந்ததுன்னு வச்சுக்குவேன்.
நூறு ரூபா இதுதான் பார்த்தா காதல் வந்து ஊரு பூரா காந்தி வந்து
நூறு நூறு நோட்டை பார்த்த காதல் வந்து ஞானண்டா. நூறு
ഇനി എന്റെ മദർ ടങ് മലയാളം, എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള, എന്റെ നാദം ചണ്ടൈ, എന്റെ നടനം കഥകളി. തക്കിട്ട തക്ക ജിമി തക്കിട്ട.
கத்தி வந்தா.
கண்ணாலே பார்த்த காதல்.
ஒன்று ஒன்று போயிடலாம், ஒன்று போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நூறு நூறு
இதில் விட்டுரு, அதில் எடு. நூறு ரூபா நோட்டை அப்படி வரட்டும் வரட்டும்.
நூறு நூறு
ஒன் டூ த்ரீ ஃபோர். ஆ எடுக்க போறேன். ஆ
நூறு நூறு நோட்டை பார்த்த காதலிச்ச காலண்டா.
அழக்கூடாது. உனக்கு என்ன பிடிக்கும்? கோன் ஐஸ் பிடிக்குமா, குச்சி ஐஸ் பிடிக்குமா? சரி.
ஷோ
உன்னு ஊரு பூத்து வந்த பார்த்த காதல் காலண்டா.
ஊரு ஊரு சுத்தி வந்தே பார்த்து
கண்ணாலே பார்த்த காதல்
நூறுதான் கண்ணியமாம் காதல் உன் காதல் தானடா சகோதரா.
கண்ணியமான காதல் காதல் தானடா சகோதரா சகோதரா
சகோதரா.
கவலைப்படாதே சகோதரா, எங்க அம்மா கருமாதி காத்திருப்பா, காதலைத்தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா. எம்மா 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 ஓருவதெல்லாம் சும்மா மயங்கவில்லை அம்மா, பாசக்காதல் தானம்மா,
மனச பார்த்த காதல் தான் சூப்பர்.
மனசம்மா தானம்மா,
அந்த லவ் ஃபீலிங்லேயே இருக்காப்புல.
கவலைப்படாதே சகோதரா, எங்கம்மா கருமாதி காத்திருப்பா, காதலைத்தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா.
எஸ்டா பிட்ட போட்டுரு ஒய்ஃப். ஓகேங்க, செமையா பாட்டாப்புல. இன்னும் ரெண்டு மூணு வாட்டி பாடினாங்கன்னா நம்ம ட்ரைனிங் ஆயிடுவாங்க.
கரெக்டாக வந்துடும்.
இதே மாதிரி நீங்களும் வந்து குளு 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 குளுன்னு பாடினீங்கன்னா குளு குளுங்கிற வெயில் அடிக்கிறீங்க, நாங்கள் ஏசியில் இருக்கோம், அதெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக வந்து பாடலாம், ஆஃபீஸ்லேயும் பாடலாம். இல்லை முடியலன்னா நானே கார் எடுத்துகிட்டு வந்துடுறேன். என் நம்பர் ஃபோன் பண்ண nine four double eight five one eight six seven கத்துறேன். முடிஞ்ச வரைக்கும் என்னால் பாடினாங்கன்னா, இவர் கச்சேரியில் சேர்ந்து பாடினாங்கன்னா தனியாக பாடினா சந்தோஷம் தானே. அதேமாரி எல்லாம் பாடினேன். இவர் மெயின் டிங்கர், ஓகேவா? மகேந்திரா வேனுக்கு ஃபேமஸ்ஸு. அங்கே நாலு பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. எனக்கு
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. அப்புறம் என்ன, போடு டான்ஸ போடு போடு.
இருந்தாலும் ஒரு டீ குடிக்கிற டைமில் நம்ம வந்து இதை சாதிக்கணும், பாடணும்னு உட்காந்துருக்காப்புல. ஓகேவா? சந்தோஷம். இதே மாதிரி நீங்களும் பாடணும்னா கண்டிப்பாக எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்படி பாருந்துச்சு ஸ்டார்டிங்கில் பாடும்போது எப்படி இருந்துச்சு, பாடின பிறகு எப்படி ஒரு ஃபீல் கிடைக்குது?
எனக்கு தலை வலிக்குது, நான் போய் படுத்துக்கிறேன்ப்பா, என்ன விடு.
சார் சார் இந்த ஒரே தடவை எனக்காக ப்ளீஸ்.
சரி, ஓகே.
இவ்வளோதான் கேட்குறான்.
ரெண்டு பேரும் பண்ணா நல்லா தெளிவாக இருக்கும்.
ஓ, தெளிவாக இருப்பானா பார்த்தி, வேறு தெளிவாக பற்றி பேசிட்டு இருக்காப்புல.
வந்துட்டா.
இவ்வளோ நாளாக கண்டென்ட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ நமக்கு கண்டென்ட் கொடுக்குற
கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஒய்ஃப் பார்ப்பாங்க, எல்லாரும் ஷேர் பண்ணி விட்ருங்க. பாய்.
இது இன்னும் மாறல. சீரியலை பொறுத்த வரைக்கும் எது மாறினாலும் இது மட்டும் மாறவே மாறாது போல.
ஏன்னா இதெல்லாம் தமிழ்நாட்டோட கலாச்சாரம்டா, கலாச்சாரம்.